அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று புதன்கிழமை டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி, சரியாக 2 கிழமை ஆகிறது. 14 நாட்கள் பெரிய ஒரு அழிவு. எந்தெந்த இடங்களுக்கு தண்ணீர் வெள்ளம் அபாயம் வராது, இங்கிட்டெல்லாம் வெள்ளம் வருமான்னு சொன்ன இடங்கள் கூட மூழ்கி பல பேர் உண்மைக்குமே அவங்களோட வாழ்வாதாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் பின்னுக்கு போயிட்டாங்க. இதுதான் இன்று வெள்ளம் வந்த ஒவ்வொரு இடத்துலையும் இதுதான் உண்மையான நிலவரம், கசப்பான உண்மை. 10-15 வருஷம் அவங்களோட வாழ்வாதாரம் பின்னுக்கு போயிடுச்சு, அவங்களோட லைஃப்பில் பின்னுக்கு போயிட்டாங்க. வெள்ளம் வந்துச்சு, முதலாவதாக பாதிக்கப்படாத மற்ற மக்கள் எல்லாரும் இந்த மக்களோட ஆரோக்கியத்துக்கு பாதுகாப்புக்கு துவா செஞ்சீங்க. அதே போல் தண்ணி வத்தினத்துக்கு போகிறோம், தண்ணி இறங்கினத்துக்கு போகிறோம், எல்லாரும் வந்து உதவி செஞ்சீங்க, ஊடுகளை துப்புரவு பண்ணி தந்தீங்க. எல்லாம் நடந்து இன்று கிட்டத்தட்ட ஒரு 75% மேலான மக்கள் அவங்களோட வீடுகளுக்கு போய் செட்டில் ஆகிட்டாங்க. எங்களோட கடமை முடிஞ்சா கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வெளியிலேருந்து வந்தோம், Gampola, அதே போல் Gelioya, நவலப்பிட்டி மற்றும் எல்லா இடங்களுக்கும் நாங்கள் போய் எங்களால் முடிஞ்ச சாமான்களை கொடுத்தோம். அவங்களோட வீடுகளை சுத்தம் செய்கிறதுக்கு உதவி செஞ்சோம். அதன் அடிப்படையில் அந்த முயற்சியின் ஒரு வெற்றியாக பல பேர் இன்றைக்கி அவங்களோட வீடுகளுக்கு திரும்பியிருந்தாலும், இப்போ இந்த நேரம் காலை 2:30 மணி ஆகிருச்சு. இந்த நேரம் கூட நீங்கள் கொடுத்த அந்த பாய்களில் அந்த மெட்ரஸ்களை நிலத்தில் போட்டு எல்லாரும் நினச்சி கொண்டிருக்கிறோம், இந்த மக்கள் எல்லாம் இப்போ நிம்மதியாக தூங்கி கொண்டிருப்பாங்கண்டு. ஆனால் இந்த மக்கள் யாரும் இந்த நிமிஷமும் வீடுகள் துப்புரவு செய்யப்பட்டாலும் வீடுகள் இருக்கக்கூடிய அந்த மண் சேறு எல்லாத்தையும் அகற்றி கழுவின அந்த நிலத்தில் தூங்கி கொண்டிருக்கும் போதும் அவங்களுக்கு தூக்கம் போவதில்லை. இதுதான் உண்மையான நிலவரம். எங்களோட கடமை முடிஞ்சா, எங்களோட பொறுப்புகள் முடிஞ்சிருச்சா? ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த நேரம், இந்த அதிகாலை நேரம் கூட அந்தந்த வீட்டில் மக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு தூக்கம் போவதில்லை, அவங்களால தூங்கல. ஒவ்வொரு பக்கமும் அவங்களுக்கு யோசனை. ஒவ்வொரு வீட்டில் பொறுப்பு சொல்லக்கூடிய ஆண்கள், வீட்டின் தலைவர்கள் தூங்குற மாதிரி நடிச்சு கொண்டு கண்ணீர் வடிய வடிய யோசிக்கிறாங்க, நான் எப்படி என் குடும்பத்தை காப்பாற்ற போகிறேன், எப்படி என் பிள்ளைகளை நான் படிக்க வைக்க போகிறேன், எப்படி என் மனைவி, என் பிள்ளைகள், என்னுடைய தாய் தகப்பன்ற செலவுகளை நான் பார்க்க போகிறேன். ஒவ்வொரு பிஸ்னஸிலும் அழிஞ்சு போயிருக்கு. பெரிய ஒரு இழப்பு. ஒவ்வொரு தெருவில் இருக்கக்கூடிய பொட்டி கடை நானாமார் கூட பிஸ்னஸை ரெஜிஸ்டர் பண்ணல. அரசாங்கத்தால் சில நேரங்களில் வரக்கூடிய உதவிகள் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாத காரணத்தால் தட்டி கழிச்சு போகலாம். எத்தனை விடோஸ் இருக்கிறாங்க, எத்தனை சிங்கிள் மதர்ஸ் வீட்டில் மிஷின் ஒன்றை வச்சு, இல்லைன்னு சொன்னால் காலையில் கடையாப்பமாக்கி போட்டுக்கொண்டு சின்ன சின்ன பைட்ஸ், மொளகுத்தூரிகள், அந்த மாதிரி சின்ன கைத்தொழில்களை செஞ்சு தன்னுடைய மானத்தையும் தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றி கொண்டிருந்த எத்தனை பேர் இன்றைக்கு தூங்க இல்லாமல் எப்படி எங்களோட பிள்ளைகளை நாங்கள் கரை சேர்ப்போன்ற யோசனையில் கவலையில் தூங்குற மாதிரி நடித்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு அழிவை நாங்கள் கண்டோம், அந்த ஊர்களுக்கு நாங்கள் போனோம், எங்களால் முடிஞ்ச பொருட்களை கொடுத்தோம், எங்களால் உடலால் செய்யக்கூடிய வேலை திட்டங்களை செஞ்சு வீடுகளை துப்புரவு பண்ணி கொடுத்தோன்றதோட எங்களோட கடமை முடியலை. இந்த பணி, இந்த மீட்பு பணி, இந்த மக்களை திருப்பி அவங்களோட வாழ்க்கையில் பழைய நிலைமைக்கு கொண்டு வர இந்த பணி, இது ஒரு நீண்ட கால பணி. இதில் ஒவ்வொருத்தர்ட சப்போர்ட் ஒரு முறை கிடைச்சி போதாது, ஒரு முறை கிடைச்சி போதாது. வெளியே சொல்ல இல்லாமல் பல கவலைகளோடு பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டில் தள்ளாடி கொண்டிருக்கிறாங்க. தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் மீள கட்டி எழுப்பணும்னு சொன்னால் அரசாங்கத்தோட உதவியையும் பெற்றுக்கொண்டு தனவந்தர்களாகிய நீங்கள் திரும்பவும் இந்த மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும். உங்களோட ஒரு உதவி மட்டும் போதாது, இன்னும் உதவி வேணும். வரக்கூடிய காலங்கள்லையும் உதவி வேணும். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய இயல்பான பழைய வாழ்க்கைக்கு திரும்புகிற வரைக்கும் அவங்களுக்கு இந்த சமூகம் உதவி செஞ்சு கொண்டு தான் இருக்கணும். அல்லாஹ் தாலா இதில் தான் உங்களோட இஹ்லாஸ், உங்களோட செல்வமான அந்த அமானிதங்களை நீங்கள் எப்படி செலவழிக்கிறீங்கன்னு அல்லாஹ் தாலா பார்த்து கொண்டிருக்கிறான். இவ்வளோ காலம் கொடுத்த கைகள் கூட இன்று கையேந்தி பெற்றுக்கொள்ள நிலைமையில் நிற்கிறாங்க.
உங்களோட உதவி, உங்களோட பொருளாதார உதவி, பணத்தால் நீங்கள் தரப்போகிற அந்த உதவி தான் இவங்களோட பிஸ்னஸில் திருப்பி கட்டி எழுப்புறதுக்கு ஒரு பெரிய ஒரு உறுதுணையாக இருக்க போகுது. இந்த வீடியோவை பார்க்குற யார் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. இந்த பாதிக்கப்பட்ட, இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்த சமூகத்துக்கு திரும்பி திரும்பி உதவி செய்கிறது ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக அமையும். இந்த கட்டத்தில் இந்த பாதிப்பில் இருக்கிற மக்களுக்கு நீங்கள் உதவி செய்கிற ஒவ்வொரு ரூபாவும் நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு நஷ்டமாக மாட்டான். கொஞ்சம் யோசிங்க, போதாது. நாங்கள் எல்லாம் நினச்சி கொண்டிருக்கிற மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கு திரும்பிட்டாங்க, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, எங்களோட கடமை முடிஞ்சிட்டு. வீட்டில் ஒரு குடும்பமும் நிம்மதியாக இல்லை. பல குடும்பங்கள் எதிர்காலத்தை பற்றி யோசித்து யோசிச்சு இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்க. சமூகமே, நீங்கள் செஞ்சதுக்கு அல்லாஹ் தாலா பெரிய கூலியை தருவான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. யார் எவரென்று தெரியாமலே வந்து உதவி செஞ்சுட்டு போயிட்டீங்க. ஆனால் அந்த மக்கள் இன்னும் பல பிரச்சனைகளோட தான் இந்த நிமிஷத்தையும் கழிச்சு கொண்டிருக்கிறாங்க. எங்களோட ஊர் இந்த கம்பல்ல கூட பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் 2500க்கு மேலே இருந்தாலும் அதில் நிச்சயமாக 2000 குடும்பங்கள் கூட இந்த நிமிஷம் கூட தூங்காமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிற நிறைய உள்ளங்கள் இருக்குது. தனியாக ரோட்டுக்கு இறங்கி பாருங்கள், அப்போ விளங்கும். அந்த கண்ணீருடைய சத்தம் கேட்குது. இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் கட்டாயமாக இந்த மக்களுக்காக வேண்டி இன்னொரு முறை பணத்தால் உதவி செய்கிறதுக்கு முன்னுக்கு வாங்க. அது எந்த ஏரியானாலும் பரவாயில்ல, எங்களோட ஊர் மட்டும் இல்லை, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எந்த ஏரியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட கடமை இங்கே முடியலை, அந்தந்த ஏரியாவுக்கு இப்போ பொருளாதார உதவிகளை கொடுத்து அந்த விழுந்த அந்த வியாபார சமூகத்தை, அந்த விதவைகள், சிறிய வியாபாரிகள் எல்லாரையும் திரும்பவும் உங்களோட இயல்பான வாழ்க்கைக்கு திருப்பும் வரைக்கும் உங்களுடைய உதவிகளை அல்லாஹ்வோட பேரில் கொடுத்து உதவுமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன். வஸ்ஸலாம்.